அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல் அம்பியா என்கின்ற இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் தொன்னூற்று நான்கு வசனங்களின் விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நாம் பார்த்த வசனங்கள், எல்லாம் வல்ல இறைவன் மனிதகுலத்தினர் அனைவரும் சமம், இதில் பெண் என்பவள் தாழ்ந்தவள் அல்ல, இஸ்ரவேல் சமுதாயத்தினர் உயர்ந்தவர்கள் அல்ல என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மாண்புகளை எடுத்துச் சொல்லிவிட்டு, பின்னர் இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள் அவர்களை இழித்து பழித்தும் பேசிய நிலையில் அவர்களே உயர்ந்தவர்கள், அதில் உள்ள ஆண்களே உயர்ந்தவர்கள், அதிலும் இஸ்ரவேலர்களே உயர்ந்தவர்கள் என்கின்ற கருத்தை கொண்டிருந்ததை அடிப்படையாக வைத்து, யார் இறை நம்பிக்கை கொண்ட நிலையில் நற்செயல்களை செய்து வருகின்றார்களோ அவர்களுடைய முயற்சிகள் இறைவனிடத்தில் மறுக்கப்படாது, நாம் அவர்களுடைய நற்செயல்களை எல்லாம் பதிவு செய்து வைத்துக் கொள்வோம் என்று இறைவன் கூறியிருந்தான். இப்போது நாம் பார்க்க போகின்ற வசனங்கள் தொண்ணூத்தி ஐந்து, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு ஆகிய மூன்று வசனங்கள். இந்த மூன்று வசனங்களும் ஒரு தொகுதியாக ஒரு கருத்தை வலியுறுத்துவதாக அமைந்திருக்கிறது. என்னவென்றால், இதற்கு முன்னர் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நபிமார்களின் வரலாறுகள் மிக சுருக்கமாக சொல்லப்பட்டிருந்தது. அந்த இறை தூதர்களின் சமுதாயத்து மக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள், அவர்கள் செய்த குற்றங்களின் காரணமாக, பிழைகளின் காரணமாக. சிலர் இந்த உலகத்தில் தண்டிக்கப்பட்டார்கள். இறை தூதர் யூனுஸ் நபியுடைய சமுதாயத்து மக்கள் மீண்டும் மறுவாழ்வு கொடுக்கப்பட்டனர். இப்படியெல்லாம் பல்வேறு சமுதாயத்து மக்களுடைய செயல்பாடுகளையும் அவர்களுடைய விளைவுகளையும் இறைவன் குறிப்பிட்டு காட்டியிருந்தான். இப்போது அதனுடைய முடிவுரை போல ஒரு வசனத்தை குறிப்பிடுகிறான் பாருங்கள். வ ஹராமுன் அலா கரியத்தின் அஹ்லக்னாஹா, நாம் எந்த சமுதாயத்து மக்களை அழித்து விட்டோமோ, எந்த ஊர் மக்களை நாம் அழித்து விட்டோமோ, அந்த ஊர் மக்கள் அன்னஹும் லா யர்ஜிஊன், அவர்கள் உலகத்துக்கு திரும்பி வர மாட்டார்கள் என்பது கடமை. அதாவது ஒருபோதும் அவர்கள் உலகத்துக்கு மீண்டும் திருப்பி அனுப்பப்பட மாட்டார்கள். ஒரு சமுதாயம் அழிக்கப்பட்டு விட்டால் அந்த சமுதாயத்துக்கு ஒரே ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது, அந்த வாய்ப்பை அந்த சமுதாயம் இழந்து விட்டது என்று பொருள். அவர்களுக்கு இன்னொரு வாழ்வு என்பது இந்த உலகத்தில் கிடையாது. அழிக்கப்பட்ட அவ்வளவுதான். ஒரு சான்ஸ் கொடு, ஒரு வாய்ப்பு கொடு என்று எவ்வளவு மன்றாடினாலும் அது நடக்காது.
பிறகு இறைவன் குறிப்பிடுகிறான் பாருங்கள், ஹத்தா இதா ஃபுத்திஹத் யஜூஜு வ மாஜூஜு வஹும் மின் குல்லி ஹதவின் யன்சிலூன். எதுவரை அவர்களுக்கு வாழ்வு கிடையாது என்றால், யஜூஜ் மாஜூஜ் என்கின்ற கொள்ளைக்கார கூட்டம் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கொள்ளைக்கார கூட்டத்தின் தடுப்புச் சுவர் திறக்கப்படும் போது அவர்கள் வஹும் மின்குல்லி ஹதவி யன்சிலூன், உயரமான ஒவ்வொரு இடத்திலிருந்தும் வழுக்கிக் கொண்டு சறுக்கிக் கொண்டு வேகமாக அவர்கள் வருவார்கள். மேலும் வக்தரபல் வாதுல் ஹக்கு, சத்தியமான வாக்குறுதி நெருங்கும் போது இந்த மக்கள் எல்லாம், இந்த அழிக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஃபைதாகிய ஷாஹிசத்துன் அபுசார் உள்ளதீன கஃபரு, இறைவனை மறுத்தவர்களுடைய பார்வைகள் அப்படியே நிலைகுத்தி நிற்கும். அப்போது அவர்கள் சொல்வார்கள், யா வைலனா, எங்களுக்கு ஏற்பட்ட இழப்பே நாசமே, கத்குன்னா ஃபி கஃலத்தி மின் ஹாதா, இப்படியெல்லாம் வரும் என்று எங்களுக்கு தெரிந்திருந்தும் நாங்கள் அதில் அக்கறையற்று இருந்து விட்டோம். பல்குன்னா வாலிமீன், இல்லை எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்துக் கொண்டு விட்டோம், கவனக்குறைவாக மட்டுமல்ல எங்களுக்கு அநீதியும் நாங்கள் இழைத்துக் கொண்டு விட்டோம் என்று அவர்கள் புலம்புவார்கள் என்பதை இந்த மூன்று வசனங்களிலும் எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய சில செய்திகள் இருக்கின்றன. முதலாவது, ஒரு சமுதாயம் இந்த உலக வாழ்வின் போது அதனுடைய பிழைகளின் தவறுகளின் காரணமாக அது அழிக்கப்பட்டு விட்டால் மீண்டும் உலகத்துக்கு வந்து மறுவாழ்வு வாழும் வாய்ப்பு அந்த சமுதாயத்துக்கு கிடையாது என்பது ஒரு செய்தி. எதுவரை அவர்களுக்கு கிடையாது என்றால் உலக முடிவு நாள் வரைக்கும் கிடையாது. அப்படியானால் உலக முடிவு நாளுக்கு பின்னர் மறுமையில் அவர்களுக்கு ஒரு வாழ்வு உண்டு. அந்த வாழ்விலும் அவர்களுக்கு தண்டனைகள் தொடரும். இதுதான் செய்தி. அடுத்த வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் யஜூஜ் மாஜூஜ் என்கின்ற கொள்ளைக்கார கும்பல் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தடுப்புச் சுவர் திறக்கப்படும் போது திறக்கப்படுமானால், மேலும் சத்தியமான வாக்குறுதி நெருங்கி விடுமானால், சத்தியமான வாக்குறுதி என்பது உலக முடிவு நாள், இதுவும் நெருங்கி விடுமானால், அப்போது இறை மறுப்பாளர்களின் பார்வை அந்த காட்சிகள், அங்கு நடைபெறக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்து அப்படியே பிரமிச்சு போய் நிலைகுத்தி நிற்கும். யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர்கள் எப்படி வருவார்கள் என்றால் வழுக்கி கொண்டு விரைவாக வருவார்கள் என்று ஒரு இடை செய்தியாக அவர்களுடைய அந்த வருகை எப்படி இருக்கும் என்பதையும் இறைவன் இந்த வசனங்களில் குறிப்பிடுகிறான். இங்கே ஒரு கேள்வி. என்ன கேள்வி என்றால், உலக முடிவு நாள் வரையிலும் இவர்களுக்கு மறுவாழ்வு இல்லை, அதன் பிறகு வாழ்வு என்று வந்தாலும் அதுவும் தண்டனையான வாழ்வாகத்தான் இருக்கும், பிரமித்து நிலைகுத்தி அவர்கள் நிற்பார்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான். இங்கே எதற்கு யஜூஜு மாஜூஜ் என்கிற கூட்டத்தினரை பற்றி குறிப்பிட வேண்டும்?
என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. உலக முடிவு நாள்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. யாஜூஜு மாஜூஜு கூட்டத்தினர்கள் வரும்போது அது வரைக்கும் இவர்களுக்கு வாழ்வு கிடையாதுன்னு ஏன் அவர்களை இங்கே குறிப்பிட வேண்டும் என்று கேட்டால், யாஜூஜு மாஜூஜு கூட்டத்தினர் இந்த உலகத்தில் அக்கிரமங்களை செய்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பாவி மக்களின் உழைப்பை சுரண்டி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மக்கள் சிரமப்பட்டு உழைத்து பொருள் ஈட்டி சேகரித்து வைத்திருக்கக்கூடியதையெல்லாம் இவர்கள் ஒரே நாளில் வளமான ஊர்களுக்குள் புகுந்து அட்டகாசங்களை செய்து அந்த செல்வங்களை எல்லாம் அபகரித்து கொண்டு போகக்கூடிய ஒரு கொள்ளைக்கார கும்பலாக அந்த கும்பல் இருந்தது. இந்த பூமியில் அட்டகாசம் செய்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் இதை பற்றி சூரத்துல் கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயத்தில் எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான். நாமும் அந்த அத்தியாயத்துக்கு விளக்கம் அளிக்கும் போது சொல்லியிருக்கின்றோம். யஜூஜு மாஜூஜு கூட்டத்தினர்கள் அவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எதனால் அவர்கள் இந்த உலகத்தில் வந்தார்கள், அவருடைய வேலைகள் எப்படிப்பட்டவையாக இருந்தன என்பதை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் சூரத்துல் கஹ்ஃபில் பதினெட்டாம் அத்தியாயத்தில் வசனம் தொண்ணூத்தி மூணிலே சொல்லி காட்டுகிறான். அந்த துல்கர்னைன் என்கின்ற நீதி நெறி பிறழாமல் ஆட்சி நடத்தி கொண்டிருந்த அந்த நேர்மையான அரசர் இரண்டு தடுப்புகளுக்கு இடையில் அவர் வந்தார். அங்கே ஒரு சமுதாயம் இருந்தது. அவர்கள் பேசுகிற பேச்சுகளை புரிந்து கொள்ள இயலாத நிலைதான் இருந்தது. லா யகாதூன யஃப்கஹூன கௌலா. எந்த பேச்சும் இவர் சொல்வது அவர்களுக்கு புரியாது, அவர்கள் சொல்வது இவருக்கு புரியாது. அவர்கள் கைகால்களை வைத்து சில அசைவுகளை மொழியாக பயன்படுத்தி அவரிடத்தில் உரையாடி இப்படி சொன்னார்களாம். எப்படி? துல்கர்னைன் மன்னர் அவர்களே, யாஜூஜு மாஜூஜ் என்கிற இந்த கூட்டத்தினர் பூமியிலே குழப்பம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஃபஹல் நஜஅலு லக ஹர்ஜன் அலா அன் தஜஅல பைனனா வ பைனஹும் சத்தா. அவர்கள் எங்களை வந்து அடைந்து எங்கள் பொருட்களை கொள்ளையடித்து விட்டு போகிறார்கள். இதை தடுப்பதற்கு எங்களுக்கு நீங்கள் ஒரு தடுப்புச் சுவரை எழுப்ப வேண்டும். அதற்கு நாங்கள் வேண்டுமானால் எங்களுக்கு இடையிலே வரி வசூலித்துக் கொண்டு வந்து கொடுக்கிறோம். எப்படியாவது எங்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அவர், எனக்கு நீங்கள் பணமெல்லாம் ஒன்றும் தர வேண்டாம், எங்களுக்கு உடல் ஒத்துழைப்பை மட்டும் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு இரும்பு பாலங்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி செம்பு என்கிற உலோகத்தை உருக்கி அதில் ஊற்றி ஒரு உறுதி வாய்ந்த வலிமை வாய்ந்த உடைக்க இயலாத ஒரு சுவரை எழுப்பி அந்த மக்களை பாதுகாத்தார். அந்த யஜூஜ் மஜூஜ் என்கிற கூட்டத்தினர் பழங்காலத்தில் வாழ்ந்து வந்த ஒரு அக்கிரமக்கார கூட்டம். வலிமை, உடல் வலிமை அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் தங்களுடைய உடல் வலிமையின் காரணமாக தன்னை யாரும் தடுக்க இயலாது என்று இருமாந்து சந்திக்கக்கூடிய மக்களை எல்லாம் கொள்ளையடித்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எதுவரைக்கும் அவர்களுக்கு இந்த அட்டகாசம் தொடர்ந்து கொண்டிருந்தது என்றால், ஒரு நீதி நெறிமிக்க ஒரு ஆட்சியாளர் அங்கே வருகின்ற வரையிலும், நேர்மையான ஆட்சியாளர் வருகின்ற வரையிலும் அவர்கள் இந்த சீர்குலையிலும் கொள்ளையிலும் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். இந்த யஜூஜ் மஜூஜ் என்கிற இந்த அக்கிரமக்கார கும்பலிடமிருந்து இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார் மன்னர். பாதுகாப்பு என்பது ரெண்டு வகையா இருக்கு. ஒன்று தற்காப்பு, இன்னொன்று திருப்பி தாக்கி அழிப்பது. அந்த மன்னர் சூழ்நிலைகளை பார்க்கிறார். ஆண்டாண்டு காலமாக இந்த கொள்ளை கும்பலின் அட்டகாசங்களை அனுபவித்து பார்த்து வந்த அந்த மக்கள், அவர்களை எதிர்த்து போராடுங்கள், நாம் வெற்றி பெறலாம் என்று அந்த மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவது ஒன்றும் அவ்வளவு இலகுவான காரியம் அல்ல என்று புரிந்து கொண்டார். ஆகையினால் துல்கர்னைன் மன்னர் என்ன செய்தார் என்றால், ஒரு தற்காப்பு நடவடிக்கையை எடுத்தார். தற்காப்புக்கு முதலிடம் கொடுத்தார். அதாவது அவர்களை அழிக்க வேண்டாம், நம்ம நாம பாதுகாத்துக் கொள்வோம் என்று ஒரு தடுப்புச் சுவரை எழுப்பி அந்த மக்களை பாதுகாத்துக் கொண்டார். அந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், இந்த அக்கிரமக்கார கும்பலிடமிருந்து நம்மளை பாதுகாக்க ஒருவர் வரமாட்டாரா என்று அவர்கள் ஏங்கினார்கள். உளப்பூர்வமாக இறைவனிடம் மன்றாடினார்கள். அதன் பிறகு எல்லாம் வல்ல இறைவன் துல்கர்னைன் மன்னரை அங்கு வர வைத்தான். அப்ப முதலாவது அந்த மக்களிடம், பாதிக்கப்பட்ட மக்களிடம் ஒரு ஏக்கம் இருந்தது. இரண்டாவது, தற்காப்பு அடிப்படையில் அந்த மக்களுக்கு அவர் பாதுகாப்பை வழங்கினார். எல்லாவற்றுக்கும் மேலாக புஜ வலிமையின் மூலமாக இருமாந்து ஆணவம் கொண்டிருந்த அந்த சமுதாயத்து மக்கள், யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தினர், எங்களை வெல்வார் யாரும் இல்லை என்கின்ற ஆணவத்தோடு அட்டகாசங்களை செய்து கொண்டிருந்தார்கள். இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்றோடு தொடர்புடையது. இதை போல உலகத்தில் ஆணவத்தில் புஜ வலிமையின் காரணமாக ஆணவம் கொண்டு பூமியிலே அட்டகாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களும் இறை தூதர்களின் சமுதாயத்து மக்களாக இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இறைவனுடைய பேராற்றலால். யாஜூஜ் மஜூஜ் கூட்டத்தினர்கள் அழிக்கப்படவில்லை, தடுத்து வைக்கப்பட்டார்கள். இப்படியாக பல்வேறு சமுதாயத்து மக்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் சொல்லிவிட்டு யாஜூஜ் மஜூஜ் கூட்டத்தினரை எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகின்றான். பிறகு அந்த மக்கள் தடுக்கப்பட்டார்கள். அந்த தடுப்புச் சுவர் எப்போது உடையும் என்றால், தினமும் அந்த தடுப்புச் சுவரை உடைப்பதற்கு, தகர்ப்பதற்கு யஜூஜ் மாஜூஜ் என்கிற அந்த கூட்டத்தினர் முயற்சித்துக் கொண்டே இருப்பார்கள். காலையில் ஆரம்பித்து சுழற்சி முறை பணியின் அடிப்படையில் ஒரு கும்பல் அதை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். நல்லா உடைச்சு கிட்டே வந்து விடுவார்கள். மாலை நேரம் ஆகிவிடும், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று அவர்கள் வேலையை முடித்துக் கொண்டு வீட்டுக்கு திரும்பி விடுவார்கள். மறுநாளைக்கு வந்து பார்த்தால் உடைக்கப்பட்ட அந்த சுவர் மீண்டும் பழைய நிலைக்கே திரும்பி உறுதி வாய்ந்த ஒரு கோட்டை சுவர் போல ஆகியிருக்கும். துல்கர்னைன் மன்னர் இந்த சுவரை கட்டும் போதே என்ன சொல்கிறார் என்றால், கால ஹாதா ரஹ்மத்து மிர் ரப்பி, இது என்னுடைய இறைவன் எனக்கு புரிந்திருக்கக்கூடிய கருணை, இறைவனின் கருணையால் தான் இப்படிப்பட்ட சுவரை என்னால் எழுப்ப முடிந்தது. ஃபைதா ஜாஅ வஅது ரப்பி ஜஅலஹு தக்கா, இறைவனின் வாக்குறுதி வரும் நாளில் இந்த சுவரை இறைவனே உடைத்து விடுவான். வகான வஅது ரப்பி ஹக்கா, இறைவனின் வாக்குறுதி உண்மையானது என்று அவர் சொல்லுகிறார். அந்த வாக்களிக்கப்பட்ட நாள் என்பது உலக முடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்று. அந்த சுவரை உடைத்துக் கொண்டே வரக்கூடியவர்கள் ஒரு நாள் சொல்வார்களாம், இரவு வந்துவிட்டது, இருட்டி விட்டது, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வந்து மீதத்தை உடைத்துக் கொள்ளலாம் என்று சொல்வார்களாம். இன்ஷா அல்லாஹ் என்றவர்கள் சொன்னதனால் அந்த சுவர் உடைக்கப்பட்ட நிலையில் அப்படியே இருக்கும். மறுநாளைக்கு வந்து மீதமுள்ளதையும் உடைத்து உயரமான இடத்திலிருந்து வழுக்கி கொண்டு இவர்கள் கீழே வந்து சேருவார்கள். வந்து சேர்ந்து அங்கே காணக்கூடிய குளம் குட்டைகள், மிக பெரும் ஆறுகள், புஹைரா என்று சொல்லக்கூடிய அளவு, சிறுகடல் என்று சொல்லக்கூடிய அளவுக்கான மிகப்பெரிய ஆற்று நீர் முழுவதையும் அவர்கள் குடித்து காலி செய்து விடுவார்கள். அடுத்து வரக்கூடிய இன்னொரு பகுதியினர், யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர்கள் இன்னொரு பகுதி, இரண்டாவது பகுதி வந்து பார்க்கும்போது பேசிக் கொள்வார்களாம், முன்னொரு காலத்தில் இங்கே ஒரு பெரிய ஆறு இருந்திருக்கும் போல் இருக்கிறது என்று பேசிக் கொள்வார்களாம். அந்த அளவுக்கு அவர்கள் தண்ணீரை காலி செய்து விடுவார்கள். அப்போ ஆண்டாண்டு காலமாக கொள்ளையடித்து வந்தவர்கள் திடீரென்று ஒரு தடுப்புச் சுவர் எழுப்பப்பட்டு அவருடைய நோக்கங்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலான ஒரு தடுப்பு தடையாக அந்த சுவர் இருக்க அதை அவர்கள் தோண்டிக்கொண்டே வருகின்றார்கள். உலக முடிவு நாளுக்கு சமீபத்தில் தான் அவர்கள் தோண்டி முடித்து அந்த மக்களை நோக்கி மீண்டும் வருவார்கள். வரக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள்? ஹதீஸ்களில் இருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அந்த மக்களை எல்லாம் ஆக்கிரமிப்பார்கள். மறுபடியும் பழைய அந்த கொள்ளை நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். மக்கள் எல்லாம் பயந்து கோட்டைகளுக்குள்ளும் மலைகளுக்கு மேலேயுமாக சென்று தங்களை தற்காத்துக் கொள்ள ஒதுங்கிக் கொள்வார்கள். அப்போது சொல்வார்களாம், நாம் பூமியில் உள்ளவர்களை எல்லாம் வென்று விட்டோம், பாருங்கள் நம்மை பார்த்து எப்படி மிரண்டு எல்லாம் அடிச்சு ஓடுறான் பாருங்க தலை தெறிக்க என்று பெருமையாக அவர்கள் பேசிக் கொள்வார்கள். அவர்களிலே சிலர் வானத்தை நோக்கி தங்களுடைய அம்பை எய்துவார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவர்களை குழப்புவதற்காக இரத்தம் தடவி அதை கீழே அனுப்புவான். இரத்தம் தோய்ந்த நிலையில் அந்த அம்பு கீழே திரும்ப வரும். அப்போது பேசிக் கொள்வார்களாம் அவர்கள், கஹர்னா அஹ்லல் அர்தி வகலபுனா அஹ்லஸ் சமாஇ, பூமி வா புவி வாழ் மக்களை நாம் அடக்கிவிட்டோம், வானத்து வாழ் மக்களை நாம் வென்று விட்டோம் என்று அவர்கள் பேசிக் கொள்வார்களாம்.
பிறகு மக்கள் எல்லாம் ஏங்கி மன்றாடி இறைவனிடத்திலே துவா செய்வார்கள். அவர்களை வெல்ல முடியாது. எல்லாம் வல்ல இறைவன் அந்த மக்களுக்கு ஒரு தண்டனையை கொடுக்கின்றான். யாருக்கு? யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தினருக்கு. அவருடைய கழுத்து பகுதியில், பிடரி பகுதியில புழுக்கள் உற்பத்தியாகும். அந்த புழுக்கள் அவர்களை அரித்து எல்லாருக்கும் அந்த மாதிரி வந்து மொத்தமாக அந்த சமுதாயம் படிப்படியா படிப்படியா படிப்படியாக அழிந்து போய் விடுவார்கள். ஆங்காங்கே செத்து கிடப்பார்கள். செத்து கிடந்தால் பூமி எங்கும் துர்நாற்றம், நோய்கள் பரவும் அல்லவா? அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் என்ன செய்கிறான் என்றால் அற்புதமான சில பறவைகளை அனுப்பி வைக்கின்றான். அவைகள் அந்த பிணங்களை எல்லாம் தின்கின்றன. சில மிருகங்களும் அந்த அவர்களுடைய பிணங்களை தின்று வழக்கத்துக்கு மாறாக அதிகமாக அவைகளெல்லாம் அவர்களை உண்டு பெருத்து விடும். பிறகு பூமி சுத்தமாகிவிடும். இப்படி அவர்களுடைய இறுதி முடிவு இருக்கும். இதை நபிமொழிகள் ஏராளமாக நமக்கு விளக்கி சொல்லுகின்றன. இப்போது இந்த வசனத்தை நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகின்ற வாசகம் முக்கியமானது. யஜூஜு மாஜூஜு கூட்டத்தினர்கள் திறந்து விடப்படுகின்ற போது வஹும் மின்குல்லி ஹதபி என்சிலூன், உயரமான ஒவ்வொரு மேட்டு பகுதியிலிருந்து வழுக்கிக் கொண்டு அவர்கள் வருவார்கள். நசில் என்று சொன்னால் வழுக்கிக் கொண்டு உயரத்திலிருந்து சல்லுன்னு அப்படி கீழே இறங்கி வர்றது தான் நசில்ன்றது. இதை எதற்கு அரபு மொழியில் இந்த சொல்லை பயன்படுத்துவார்கள் என்று கேட்டால், ஓநாய்கள் ஓநாய்கள் இருக்கின்றன அல்லவா, அந்த ஓநாய் வந்து வேக வேகமாக வேட்டையாடக்கூடிய நோக்கத்தில் ஆடுகளை கண்டோன்னு அப்படி வழுக்கி சல்லுன்னு பாஞ்சு வந்து அப்படி கவ்வுகிறதுக்கு தான் நசில் என்று சொல்வது. இந்த சொல்லை எல்லாம் வல்ல இறைவன் யாஜூஜு மாஜூஜு கூட்டத்தினருக்கு பயன்படுத்தி இருப்பதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. என்னவென்றால், அந்த ஓநாய்கள் எப்படி வேட்டையாடுவதற்கு பாய்ந்து வருமோ அதே போல யஜூஜு மாஜூஜு கூட்டத்தினரும் அப்பாவி மக்கள் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய செல்வங்களை வேட்டையாடுவதற்கு வெறிகொண்டு வருவார்கள். ஓநாய் எப்படி வெறியோடு வருமோ அதே போல இவர்களும் வெறிகொண்டு வருவார்கள் என்பதை அந்த வார்த்தையிலேயே இல்லாமல் இறைவன் உணர்த்தி காட்டுகின்றான். இந்த நசில் என்கிற இந்த சொல் மொத்தமாக விரைந்து ஒரு இடத்தை லட்சியமாக கொண்டு செல்வதற்குத்தான் பயன்படுத்தப்படுகிறது. சூரா யாசீன்ல வசனம் ஐம்பத்தி ஒண்ணுல எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான், இறந்து போனவர்கள் தங்களுடைய மண்ணறையிலிருந்து எழுந்து இறைவனை நோக்கி, அல்லாஹுவை நோக்கி மறுமையில் அவர்கள் விரைந்து செல்வார்கள். அதை எப்படி குறிப்பிடுகிறான் பாருங்கள். ஃபைதாஹும் மினல் அஜ்தாசி இலா ரப்பிஹிம் யன்சிலூன்.
வஹும் மின் குல்லி ஹதபின் யன்சிலூன். அதே மாதிரி ஃபைதாஹும் மினல் மினல் அஜிதாசி இலா ரப்பிஹிம் யன்சிலூன். அவர்கள் தங்களுடைய மண்ணறையில் இருந்து எழுந்து தங்களின் இறைவனை நோக்கி அவர்கள் விரைந்து செல்வார்கள். இறைவனிடம் போனால்தான் ஒரு முடிவு வரும். ஏனென்றால் அவன் இரக்கமும் கருணையும் உள்ளவன் என்பதனால் அவர்கள் விரைந்து செல்வார்கள் என்பதை அந்த வாசகத்தின் மூலம் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். அடுத்த வசனம் என்ன சொல்கிறது என்றால், வக்தரபல் வாதுல் ஹக்கு, சத்தியமான வாக்குறுதி நெருங்கும் போது. சத்தியமான வாக்குறுதி என்பது உலக முடிவு நாளை குறிக்கின்றது. அப்ப உலக முடிவு நாள் நெருங்கும் போது யஜூஜு மாஜூஜினருக்கு அந்த பாதை திறக்கப்படுகின்ற போது இந்த பாவிகள், இறைவனை மறுத்தவர்கள் அங்கே நடக்கக்கூடிய இந்த காட்சிகள் எல்லாம் பார்த்து விட்டு அப்படியே நிலை குத்தி நிற்பார்களாம். உலகத்தில் நமக்கு சொல்லப்பட்டது இப்படியெல்லாம் நடக்கும்னு நமக்கு அது தெரியும். ஆனாலும் கத்குன்னா ஃபீ கஃப்லத்தின் மின் ஹாதா, இதை பற்றி நாம் கவனக்குறைவாகவே இருந்து விட்டோம். கவனக்குறைவாக இருந்து விட்டோம் என்பது ஒரு லேசான வார்த்தை. கண்டுக்கிடாம இருந்துட்டோங்கிறது லேசான வார்த்தை இல்லை. அவர்கள் பல்குன்னா வாலிமீன், நாம் நமக்கே அநீதி இழைத்துக் கொண்டு விட்டோம். நம்ம கவனக்குறைவா இருக்கல, நமக்கு அநீதியே நம்ம இழைச்சிக்கிட்டோம். இது நம்ம தேடிக்கிட்டது, நாமளா உருவாக்கிக்கிட்டது. இப்போ வந்து புலம்பி என்ன பண்ண? இறை தூதர்கள் மாறி மாறி வந்து சொன்னார்கள், இறைவனுடைய சான்றுகளை எடுத்துரைத்தார்கள், வசனங்களை ஓதி காட்டினார்கள், அற்புதங்களை நமக்கு எடுத்து காட்டினார்கள். எல்லாம் நமக்கு வந்ததற்கு பின்னரும் கூட நாம எதை பற்றியும் கவலைப்படாமல் இது மாதிரியான அநியாயங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். இது நமக்கு நாமே இழைத்துக் கொண்ட அநீதி. இந்த அநீதி யாருக்கு உதாரணமாக்கி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் யஜூஜு மாஜூஜு கூட்டத்தினருக்கு உதாரணமாக்கி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் இராணுவ நடவடிக்கைகளில் கைதேர்ந்தவர்கள், புஜ வலிமையில் பெரும் நம்பிக்கை கொண்டவர்கள். தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய புஜ வலிமையை தங்களுடைய சொந்த லாபங்களுக்கும் பிறரை கொள்ளடிப்பதற்கும் ஆக்கிரமிப்பதற்கும் பயன்படுத்தி கொண்டவர்கள். இறைவனுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்கு பயன்படுத்தி கொண்டவர்கள் அல்ல. ஆகையினால் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டார்கள். ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு, இந்த வாய்ப்புல அவங்க திருந்தல, அழிக்கப்படவில்லை, தடுக்கப்பட்டார்கள். அல்லாஹ் சொல்வது, அழிக்கப்பட்ட சமுதாயத்துக்கு மறுவாழ்வு கிடையாது, தடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு ஒரு மறுவாழ்வு கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்களோ மீண்டும் அந்த அக்கிரமத்தை தான் செய்தார்கள். அம்பை கொண்டு எறிவார்கள். அப்படியானால் இங்கே ஒரு கேள்வி. சில அறிஞர் பெருமக்கள் அந்த கேள்வியை கேட்டு அவர்களே பதிலளிக்கின்றார்கள். என்னவென்றால், உலக முடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்றாக இது இருக்கிறது என்றால், ஏற்கனவே பல விஞ்ஞான தொழில்நுட்பங்கள் வளர்ந்து ஏராளமான நவீன ஆயுதங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு அதை கொண்டு போர்களெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் அம்பை எறிவார்கள் என்று வருகின்றதே, அது எப்படி? பழங்கால ஆயுதம் அல்லவா அம்பு என்ற ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு அவர்கள் அதற்கு பதில் சொல்லுகின்றார்கள். இவர்கள் தோன்றக்கூடிய காலம் என்பது மக்களெல்லாம் நவீன ஆயுதங்களை பயன்படுத்தி ஓய்ந்து தங்களுக்கு தாங்களே அழிவுகளை தேடிக்கொண்டு மீண்டும் அவர்கள் பழைய காலத்தை நோக்கி திரும்பி இருப்பார்கள். வதாலிக இம்மாலி கவுனிஹும் முத்தகத்திமீன அஸ்கரியன், இராணுவ ரீதியாக அவர்கள் பழங்கால ஆயுதங்களை பயன்படுத்தி வந்தது, அதன் காரணமாக அவர்கள் பழைய ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்கலாம். அல்லது அவர்கள் மக்களை ஆக்கிரமிப்பதற்கு ஏற்கனவே அழிவை கண்டுவிட்டதன் காரணமாக பழைய ஆயுதங்களை நோக்கி அவர்கள் திரும்பி மக்களை அழிப்பதற்கு வந்திருக்கலாம் என்று இரண்டு வகையான விளக்கங்களை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சில அறிவிப்புகள் எப்படி வருகின்றன என்று சொன்னால், இப்னு மாஜா போன்ற நூல்களிலே வரத ஃபி பாதி ரிவாயாத் மின் அன்னல் முஸ்லிமீன, அந்த காலத்திலே இறை நம்பிக்கை கொண்டு வாழக்கூடிய முஸ்லிம்கள் இந்த ஏழாண்டு காலத்தில் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அம்பு, கேடயம், வில்லு, இந்த அம்பு எறிவதற்கு பயன்படுத்தக்கூடிய வில்லு, இதையெல்லாம் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் எரிப்பதற்கு பயன்படுத்துவார்கள். அவர்கள் பயன்படுத்தக்கூடியவைகள் எல்லாம் எரிப்பதற்கு பயன்படுத்துவார்கள் என்று சில அறிவிப்புகளில் காணப்படுகின்றன. அப்படி எரிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் ஏழு ஆண்டுகளாக இருக்கும் என்பதும் சில அறிவிப்புகள் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய உண்மையாக இருக்கின்றன. இதை வைத்து பார்க்கின்ற போது அவர்கள் பழங்கால ஆயுதங்களைத்தான் பயன்படுத்துவார்கள். பழங்கால ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு காரணம், ஏற்கனவே நவீன ஆயுதங்களால் உலகம் பெரும் யுத்தத்தை சந்தித்து அழிந்து போய் பழைய ஆயுதங்களை நோக்கி திரும்பி இருக்கும் என்றும் சில விளக்கங்கள் நமக்கு வழங்கப்படுகின்றன. எப்படி பார்த்தாலும் இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினரை இங்கே எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுவது, அவர்களும் அட்டூழியம் புரிந்தார்கள், தடுத்து வைக்கப்பட்டார்கள், மீண்டும் உலகத்தில் வாழ்வதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது, அவர்கள் மறுபடியும் அட்டூழியங்களை புரிந்தார்கள். ஆனால் அழிக்கப்பட்ட சமுதாயத்துக்கு மீண்டும் மறுவாழ்வு என்பது உலகத்தில் கிடையாது என்கிற செய்தியைத்தான் இந்த மூன்று வசனங்களிலும் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். இதன் பின்னர் வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.